அம்மா அம்மா நம்ம வீட்டில் இன்னைக்கு என்னம்மா நம்ம சப்போர்ட் செய்ய போகிறோம் நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்ம வீட்டில் பிரியாணி தான் செய்ய போறாங்கன்னு நினைக்கிறேன் ஆமாம் பிள்ளைங்களா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் பிரியாணி தான் அதுவும் அடுப்பில் செய்ய போறேன் சட்டியில் சூப்பராக இன்னைக்கு செய்வோம் ஃபஸ்ட்டு வந்து அம்மில வந்து இஞ்சியும் பூண்டும் நம்ம நசுக்கிக்குவோம் அடுப்பு பற்ற வைக்கிறது தான் பெரிய படம் இருக்குது சரி மண் சட்டியில் எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டையை போட்டு பிடிச்சி எடுப்போம் நாங்கள் செய்கிறோமே சரி வாங்க பசங்களா நீங்களே செய்யுங்க ஆனால் பார்த்து பத்திரம் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க சரிம்மா நாங்கள் பார்த்து பத்திரமா செய்கிறோம் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிறோம் பாறம் வெங்காயமெல்லாம் எவ்வளோ சூப்பராக அடிக்கிதுல்ல அம்மா இந்த அடுப்பு ரொம்ப பிடிச்சதா வருதுமா கண்ணெல்லாம் எரியுதுமா ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா பசங்களா அந்த காலத்துல நாங்களாம் அடுப்பு தான் எரிய விடுவோமே தான் எல்லா இது வேலையும் செய்வோமே தோசை சுடுவோம் இட்லி சுடுவோம் பூரி சுடுவோம் பிரியாணி செய்வோம் கறி குழம்பு மீன் கொழம்பு சாம்பார் ரசம் அனைத்தும் நாங்கள் தான் செஞ்சு எடுத்தோமே மூணு வேலையும் இப்போ தான் கேஸ் கரண்ட் அடுப்பு அது இதுன்னு எல்லாம் வந்துருக்குது புரியுதா சரி அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட போட்டு சரிம்மா நாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிறோம் அம்மா புகிச்சா ரொம்ப அடிக்குதுமா கண்ணெல்லாம் எரியுதும்மா அடுப்புல செய்யற டேஸ்ட் வேற எந்த இதுலேயும் வராது அதுவும் அடுப்பு பற்ற வச்சு விறக வச்சு எரிய வச்சு சட்டி பானையில் சாப்பாடு செஞ்சு பாரு அருமையாக இருக்கும் இப்போல்லாம் வந்து சில்வர் பாத்திரம் அந்த பாத்திரம் லாஸ்டிக் பாத்திரம் இந்த பாத்திரம்ட்டு எல்லா பாத்திரத்துலேயும் ஆக்கிறோம் ஆனால் ஏதாவது சத்து இருக்குதா அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் சட்டி பானையில் தான் செஞ்சோம் எல்லாம் தெம்பாக இருக்கும் பரினம்மா அது உண்மைதான்மா ஆனால் இப்போ ட்ரெண்டிங்காக மறுபடியும் சட்டி பானையில் தான் செய்கிறாங்க அதான் ட்ரெண்டிங்காக வருதுமா அந்த காலத்தில் நாங்கள் என்னென்ன செஞ்சோமோ அது எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்குற பேரில் எல்லாத்தையும் கொண்டுட்டு வராங்க நாங்களாம் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறோம் பாரு இப்போலாம் நீங்கள் இந்த நாஸ்டிக் பாத்திரத்தில் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் உடம்ப போட்டு கெடுத்துக்கிறீங்க சரி சரி அதெல்லாம் விடு ஒரு பச்சை மிளகாவும் ஒரு தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு மறுபடியும் போட்டு வதக்குங்க அருமையாக இருக்கும்

எப்போ பாருங்கம்மா நீங்களே சரிங்க செய்யவே விட மாட்டேறீங்கம்மா நீங்கள் நீங்கள் கதை பேசிக்கிட்டே இருக்கீங்கம்மா பிரியாணியும் செய்ய மாட்டீங்க எதுவும் செய்ய மாட்டேங்க தான் நான் வாங்கி சீக்கிரம் செய்கிறேன் அடுத்த வேலையை பார்க்கணும்ல நான் பார் அடுத்தது பீன்ஸும் கேரட்டும் பொடியாக நான் கட் பண்ணி நல்லா போட்டு வதக்கிட்டு அந்த மீன் மேக்கருக்கெல்லாம் குட்டி குட்டி வந்து பால்ஸு அதை போட்டு வதக்குங்க அது நல்லா சூப்பராக கறி மாரி இருக்கும் நல்லாயிருக்கும் ஆமா நம்ம நீங்க வெஜிடேரியன் வெச்சிருக்கீங்க சிக்கன் மட்டும் அதுமாதிரி மாதிரி எதுவும் இல்லையாம்மா சிக்கன் மட்டன் தானே கண்டிப்பா சண்டே செஞ்சுடுவோம் இன்னைக்கு மட்டும் நம்ம வெஜிடபிள்ஸ் செஞ்சு சாப்பிடுவோம் வெஜிடபிள்ஸ் ஏதோ உடம்புக்கு நல்லது புரியுதா அட வெஜிடபிள் போட்டு இருக்கீங்க மீன் காட்டவே சரி என்ன அதெல்லாம் அதுவாம்மா மஞ்சள் பொடி பிரியாணி மசாலா கரம் மசாலா அதுக்கப்புறம் உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும் நல்லா அந்த பாரு நல்லா சுருளை வதங்கிடுச்சு அந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்டாவே போதும் பிரியாணி அருமையாக இருக்கும் அருமையாக வாசனை வருது இப்போவே எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு சீக்கிரம் ரெடி பண்ணுமா சொல்லுதுமா பிரியாணி சாப்பிடணும் சரி சரி இருமா பிரியாணிக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சு அடுப்பு எரிய விடுவோம் தண்ணி நல்லா கொதித்த உடனே பிரியாணி அரிசியை போட்டு கொஞ்ச நேரம் விடுவோம் அதுக்கப்புறம் பிரியாணி ரெடி ஆகிடும் ஆமாம் அம்மா எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் பிரியாணி ஸ்கூலுக்கு செஞ்சு தாங்களாம்மா சூப்பராக இருக்குமா சரிம்மா கண்டிப்பாக ஒரு நாள் ஸ்கூலுக்கு செஞ்சு தரேன் சரி தண்ணி கொதிச்சு தான் எடுத்து பார்ப்போம் ஓ நல்லா தண்ணி கொதிக்குது சரி இதுக்கப்புறம் நம்ம இதை கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி அரிசி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைப்போம் டக்குன்னு ரெடி ஆகிடும் அப்புறம் பிரியாணி சுட சுட கமக்கவ கமக்க நம்ம சாப்பிட போகிறோம் அம்மா நம்ம சாப்பாட்டு அரிசியெல்லாம் எதுவும் போட மாட்டியாம்மா பிரியாணிக்குன்னு அரிசி இருக்கா அதை தான் நீங்கள் போடுவீங்களாம்மா ஆமாம்மா பிரியாணி ரசி போட்டால் தான் டேஸ்ட்டாகவே இருக்கும் சூப்பராக இருக்கும் அதனால தான் பிரியாணி ரசி எப்பயுமே போடுவோம் உனக்கு பாரு இப்போ பிரியாணி செஞ்சு தர மதியம் சாப்பிட்டு போகிறேன் சும்மா ஜூஸியாக சூப்பராக இருக்கும் ஆமாம்மா என் ஃப்ரெண்ட்ஸு கூட பிரியாணி வந்து குக்கரில் வந்து தருவாங்க ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது ஆனால் பாய்வுட்டு பிரியாணிலாம் வந்து அடுப்பில் செஞ்சு அந்த டபரால வந்து செஞ்சு கொடுப்பாங்க ஜூஸியாக இருக்கும் சூப்பராக இருக்கும் சரி சரி விடு இன்னைக்கு இந்த பிரியாணி சாப்பிடுங்க அடுத்த வாரம் ரம்ஜானு பிரியாணி சாப்பிடலாம் நம்ம பக்கத்து வீடு சஃபானா பிரியாணி எடுத்துட்டு வருவா நம்ம ஜாலியா சூப்பரா சாப்பிடலாம் ஹாய் சானி நாம ரம்ஜான் பிரியாணி சாப்பிட போறோமா வாயுட் பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்கும் சூப்பர் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏத்திட்டு வருவாங்க ஆனா எனக்கு கொடுக்க மாட்டாங்க பக்கத்து பெஞ்சில இருக்கிற ஹீட்டாவெல்லாம் கொடுப்பாங்க ஆனா எனக்கு கொடுக்க மாட்டாங்க ஏய் என் ஃப்ரெண்டு முஷரப் இருக்கான் பாரு அடுத்த வாரம் பேர் ரம்ஜான் பிரியாணி எனக்கு எடுத்துகிட்டு வந்து தருவான் ஆனால் உனக்கு நான் தரவே மாட்டேன் நான் அம்மா உனாலும் தான் சாப்பிடுவோமே அம்மா இங்கே பாருமா இவன் வந்து எனக்கு பிரியாணியே தரவே மாட்டான் பாருமா டேய் எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே வாங்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்

அசுக்கு புசுக்கு பிரியாணி எனக்கு தான் நான் யாருக்குமே தரவே மாட்டேன் அடிச்சுக்க கூடாது உங்க ரெண்டு பேருக்கு தான் பிரியாணியே பாரு சூப்பரா இருக்கு வந்துருக்கு பாரு இப்போ பிளேட் எடுத்து வைங்க போங்க ஏய் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க அம்மா உனக்கு இல்லை நான் தான் வீட்டில் கடைசி பிள்ளை அதனால எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க அம்மா எனக்கு தான் நீ ஃபர்ஸ்ட் வைக்கணும் நான் தான் ஃபர்ஸ்ட் பிறந்த அதனால எனக்கு தான் ஃபஸ்ட்டு வைக்கணும் அவனுக்கு தான் வச்சின்னா பாரு எனக்கு சாப்பாடே வேணாம் எப்ப பாரு தூங்கி எழுந்ததுல ஆரம்பிச்சு நைட்டு பாயை போட்டு படுக்கிற வரை சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க பாருங்க இப்ப ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட் எல்லாம் இல்ல ஒரே பிளேட் தான் மூணு பேருமே உட்காந்து சாப்பிட போறோம் புரியுதா எல்லாம் ஒழுங்கா இருங்க ஒழுங்கா சாப்பிடுங்க அம்மா பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குமா சூப்பரா இருக்குமா அம்மா அடுத்த வாரம் எனக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு தெரியாமா கண்டிப்பா அடுத்த வாரம் மட்டன் பிரியாணி தான் நம்ம வீட்டுல